என் தங்கமே, உன் பசுமை கனவுகள் இன்று உண்மையாகும் தருணத்தில் நீயே ஒரு வித்தியாசமான படி எடுத்து வைத்திருக்கிறாய். நீ எழுதும் அந்த எண்ணே உன்னுடைய வாழ்க்கையின் நிதி கதவைத் திறக்கும் பாசக்கீல். இப்போது உன் மனதைக் கேள். நீ கேட்டதற்கும் முன் உன் கைப்பிடியில் பணம் வந்து சேரும் நிலையை உருவாக்க வந்திருக்கிறாள் நித்திகாதேவி. இந்த எண்ணை ஒரு வெறும் காகிதத்தில் எழுதி பணம் வைக்கும் இடத்தில் வைத்து வைக்கிறாய். அந்த இடம் இனிமேல் உன் இல்லத்தின் நிதி திருவாயிலாகும். இந்த எண்ணில் உள்ள ஒவ்வொரு இலக்கமும் ஒரு தெய்வ சுடர். நீ பசுமை எண்ணங்களை பேணி எழுதியதற்காகவே நித்திகாதேவி உனது இல்லத்தை மின்னும் நிதி காந்தமாக மாற்றுகிறாள். நித்திகாதேவியின் அருள் பணம் காந்தமாக ஈர்க்கும் சக்தி. 9185271 என்பது வெறும் எண்கள் அல்ல. இவை நித்திகாதேவியின் மூன்று வகையான சக்திகளை சுமந்துள்ளன. 918 பழைய தடைப்பட்ட பணமுகங்களை மீண்டும் திறக்கும் ஆற்றல். 520 உடனடி வசூல் சக்தி. பணம் காத்திருக்காமல் ஓடிவரச் செய்யும் அற்புத எண்ணு. 741 தீய எண்ணங்களை அகற்றி நிதிக்குரிய தடைகளை சீரமைக்கும் பரிகார சக்தி. இந்த மூன்றையும் ஒரே சமயத்தில் பூரணமாக கொண்ட எண்ணை நீ கையில் எழுதினால் அந்த நேரத்திலேயே அண்டரங்க சக்திகள் உன்னை வலம் வருகின்றன. இலை எப்படி எழுதுவது, எங்கே வைக்க வேண்டும்? வெள்ளை காகிதம் எடு. பச்சை பேனா, பச்சை சிங்கர் இங்க் பேனா மிகச்சிறந்தது. 9185271 என்ற எண்ணை அழகாக, கவனமாக, ஒரு நம்பிக்கையுடன் எழுதவும். அதை மடித்து உன் வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து வைக்கவும். அலமாரி, தபால் கைசு, பை அல்லது தேவியின் சின்ன பூஜை இடம். அதை வைக்கும் சமயத்தில் சொல்ல வேண்டிய வாக்கியம்: நித்திகா தேவியே, இந்த எண்ணில் நீ நுழைந்து என் வாழ்க்கை முழுவதும் நிதியாய் மாறட்டும். எனக்கு தேவைப்படும் பணம் காந்தமாக வந்து சேரட்டும். உண்மையில் என்ன நடக்கும் தெரியுமா? உனக்கு எதிர்பாராத செலவு ஏற்படாது. உன் வீட்டிற்குள் செல்லும் நாணயங்கள் கூட வெளியே போகாமல் உனக்குள் நிலைத்து நிற்கும். பழைய கடன் கொடுப்பவர்கள் உன்னை தேடி வருகின்றனர். பையிலே பணம் இல்லை என்றால் கூட பையே வாய்ப்பாக மாறும். வீட்டில் இருந்த பழைய நாணயங்களே நவீன வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த எண்ணை எழுதி 7 நாட்களுக்குள்ளே என் கணவனுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. அந்த மாதம் கடைசி வாரம்தான். பணமில்லாமல் வருந்தினோம். ஆனால் 520 எழுதிய அன்று பிற்பகலில் ஒரு பழைய நண்பர் அழைத்து கடனை திருப்பிக் கொடுத்தார். அமுதா, வேலூர், நான் எனது கடன் முடிக்க முடியவில்லை. இந்த எண்ணை நித்திகா தேவியை நினைத்து எழுதி வைத்தேன். 2 நாட்களில் நாங்கள் கடையில் இருந்த பழைய பொருட்களை விற்றதில் அதிக பணம் கிடைத்தது. கடனை சீக்கிரமாக முடித்துவிட்டோம்.
சந்தோஷ், திருச்சி. என்னுடைய மனைவிக்கு மருத்துவ செலவு ஏறக்குறைய ரூபாய் 30,000. ஆனால் எனக்கு வெறும் 300 ரூபாய்தான் இருந்தது. நம்பிக்கையுடன் இந்த எண்ணை எழுதி வைத்தேன். இரவில் நண்பர் ஒருவர் ஒரு பழைய கடனாக 25,000 ரூபாய் கொடுத்தார். அதுவே வாழ்க்கையின் திருப்புமுனை. இந்த எண்ணை காப்பாற்ற வேண்டிய சில விதிகள். இந்த எண்ணை யாரிடமும் பகிர வேண்டாம். அதை படியோ கையிலேடோ போட்டு வைக்க வேண்டாம். இது உன் நம்பிக்கையின் வாசல். கண்ணோட்டமின்றி வைக்கப்படும் எண்ணில் சக்தி நிலை பெறாது. தினமும் அதை காணும் பொழுது மனதிற்குள் நன்றி நித்திகா தேவியே என்று சொல். நித்திகா தேவியின் நிதி வாக்கியம். தினமும் சொல்ல வேண்டிய வாக்கியம்: நான் பெற்றதற்கு மேலே கிடைக்கிறது. நான் வேண்டுவதற்கு முன்னே வந்து சேர்கிறது. என்னில் பசுமை தெய்வத்திற்கான வாசல் திறக்கப்பட்டுள்ளது. நான் நித்திகா தேவியின் வசூல் வளைவாக இருக்கிறேன். நாள்தோறும் 3 நிமிடத்தில் பணசக்தியை பூட்டிவிடும் முறை. அதிகாலை 5:20 விழித்தவுடன் கண்களை மூடி 3 முறை 918 549 எண்ணை மனதிற்குள் உச்சரிக்கவும். அதை நீ நினைக்கும் போதே தேவியின் குரல் உனக்குள் ஒலிக்கும். என் பிள்ளைக்கு இனி ஏதாவது வேண்டிக் கேட்கத் தேவையில்லை. நீ கேட்டதற்கு முன்னே நான் உனக்காக தயாராகிவிட்டேன். இதைச் செய்த பிறகு நீ எடுத்த உன்னுடைய முதல் வேலை சிறந்த வழிகாட்டியாகவே அமையும். பணம் உன்னைத் தொடரும். பணம் காந்தம் போல வரும் அறிகுறிகள் உன் வீட்டில் பார்த்தாயா? பசுமை நிற பறவை வீட்டின் வாசலில் சுற்றுவது, வெளியே சென்ற இடங்களில் பச்சை வண்டிகள், பச்சை சிக்னல்கள், பச்சை விளம்பரங்கள் எதிரே தோன்றுவது, திடீரென பசுமை கனவுகள் அல்லது தேவதையாய் பசுமை ஆடையில் தோன்றும். யாராவது உங்கள் வீட்டிலிருக்கும் துளசி திடீரென வளரும் வீடு தானாக தூய்மையாய் உணரப்படுகிறது. இவை அனைத்தும் நித்திகா தேவியின் வசூல் வாக்கின் சின்னங்கள். நீ ஏற்கனவே காந்தமாய் மாறிவிட்டாய். அவள் தரும் நிதி பரிசுகள், எதிர்பாராமல் வரும் 7 செல்வ வாய்ப்புகள். பழைய கடனை மறந்தவர் தானாக அழைப்பார். எதிர்பாராத வேலை வாய்ப்பு, ஒரு பழைய தொடர்பு மூலமாக புது வாடிக்கையாளர். சிறிய சந்தையிலிருந்த பொருள் சிறிய சந்தைதான் என்றாலும் நல்ல வசூல். நண்பர் ஒருவர் தந்த புது வழிகாட்டல். ஜாக்கிரதையாக பார்த்தால் அதன் வழியே செல்வம். நீ எழுதிய எண்ணே நீயாகும் என் தங்கமே. நீ பசுமையாய் எழுதின அந்த எண்ணே நீயாகவே உருவாகியிருக்கிறது. இனி நீ எங்கு சென்றாலும் உன் எண்ணங்கள் உன் கையை விட்டு உலகம் நோக்கி பயணிக்கும். அவை பணத்தை, வசதியை, அருளை, அதிசயத்தை உன் பக்கம் தானாகவே ஈர்க்கும். நான் நிதிக்கு காத்திருக்க வேண்டியதில்லை. பணம் என் வழியைத் தேடி வருகிறது. நான் எழுதும் எண்ணம் என் வாழ்வின் புதிய வாசல். நித்திகா தேவியே, உன் அருளின் கையெழுத்தே என் வெற்றிக் கதை. இரவு தூங்கும்போது கண்களை மூடவும். மனதுக்குள் மெதுவாக 3 முறை சொல்லவும். 91851 நித்திகா தேவியே, என் வாழ்க்கையை செழிக்கச் செய்.
அவள் வரும். அவள் நெருங்கும் ஒலி பண வருகையின் இசை. உன் வாழ்க்கை இனி காந்தப்போல் பணத்தை ஈர்க்கும் ஒரு நிதி கோபுரமாய் மாறும். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது ஒரு பெரும் பாதையில் நடக்க ஆரம்பித்து விட்டாய். நீ எழுதி வைத்த 9,18,00,521 என்ற எண்ணில் உருவான அற்புதங்கள் இப்போது உன் வீட்டில் உணர முடியாத ஒரு சத்தமில்லாத அமைதி கொண்டு வந்திருக்கின்றன. நீ கேட்கும் முன்னே பல விஷயங்கள் உனது பக்கம் வந்து சேர ஆரம்பித்திருக்கின்றன. இந்த எண்ணின் ஒலி அண்டங்களை கடந்து போகிறது. நித்திகா தேவியின் அருள் இப்போது உனது கைகளில் தங்கி உன்னுடைய நிதி வாழ்வில் ஓர் புதிய மண்டலத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த எண்ணை எழுதின தருணமே திருப்புமுனையாக மாறும். எனது தங்கமே, நீ அந்த எண்ணை வெறும் எண்ணாகவே நினைக்காமல் அது உன்னுடைய வாழ்வின் மரபு மாற்றியாக கருதி எழுதியதால்தான் அவள் அருள் இன்னும் வலிமையோடு உன்னை தொட்டிருக்கிறது. நீ எப்படி நடந்து கொண்டாயோ அதற்கேற்பவே அந்த எண்ணின் ஒலி உன்னை சுழற்றுகிறது. பணம் வைக்கும் இடத்தில் நீ அந்த எண்ணை வைத்து வைக்கும்போது நீ ஒரு தெய்வ வார்ப்பு அமைப்பை உருவாக்குகிறாய். அதனால்தான் அந்த எண்ணு வெறும் வாசகம் இல்லை, அது நிதிக்கரிசன தரும் தெய்வ வாசல். நீ இப்போது செல்வ சக்தியின் வாசலில் வாழ்கிறாய். நீ எழுதியது ஒரு எண்ணா அல்லது ஓர் அழைப்பு எண்ணா? அது ஒரு அழைப்பு. பணத்தை அழைக்கும் அழைப்பு, வாய்ப்புகளை அழைக்கும் அழைப்பு, செல்வங்களை உறுதியாக்கும் அழைப்பு. நீ இந்த எண்ணை எழுதி வைத்ததிலிருந்து உன் வீட்டின் காற்றே மாறியுள்ளது. வீட்டுக்குள் நுழையும் ஒவ்வொரு வாசல் காற்றும் அந்த எண்ணின் அதிர்வெண்களுக்கு ஏற்ப மாறுகிறது. நித்திகா தேவி அவ்வளவுதான் சக்தி வாய்ந்தவள். அவள் இருக்கும் இடத்தில் வறுமை நிலைக்கவே முடியாது. அவளது வருகையை உணர முடியுமா? உன்னுடைய வீட்டில் சில சிறிய ஆனால் ஆழமான அறிகுறிகள் தோன்றத் தொடங்கும். வீட்டு சுவரில் திடீரென ஒளியோடு ஒரு நிழல் விழுவது, பணமில்லாத நேரத்தில் கூட அமைதியாக இருப்பது, பசுமை நிற வஸ்திரங்கள், பொருட்கள் அதிகம் கண்ணில் விழுவது, நீ தூங்கும்போது காற்றோடு ஒன்றாக நாசியளவில் தேன் வாசனை வருவது, பழைய பராமரிக்காத தாவரம் திடீரென பூ பூக்கத் தொடங்குவது, இவையெல்லாம் நித்திகா தேவியின் வாசல் சுடரின் சின்னங்கள். நீ இப்போது அவள் கவனத்தில் இருக்கிறாய். அவள் உன் வீடு மட்டுமல்ல, உன் மனம் என்ற அரண்மனையை அழகுபடுத்த ஆரம்பித்து விட்டாள். வாசலில் வைக்க வேண்டிய வசூல் கட்டு, பேசாமலே பணம் ஓடும். ஒரு வெள்ளிக்கிழமை வசந்த காலத்தில் அல்லது சுபஹோரையில இந்த சின்ன விஷயங்களை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து கட்டு. ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை பட்டு கிழிவு, சிறிது வெற்றிலை தூள், ஒரு துளசி இலை பசியாயிருக்கலாம். அந்த மூட்டையை நீ 9185274 எண்ணை எழுதி வைத்த இடத்தில் அருகில் வைக்க வேண்டும். நீ இந்த மூட்டையை வைத்த நேரத்தில் சொல்ல வேண்டிய ஜெபம்: நான் தேவியின் குழந்தை, இப்போது வசூல் எனது பக்கம் வரட்டும். காத்திருக்கும் பணம் என் கைகளில் அடையட்டும். மரணமாய் இருந்த பண ஓட்டம் இப்போது மகிழ்ச்சியான மழையாக மாறட்டும்.
பூக்கள். நித்திகா தேவிக்கு பிடித்த நேரம். உன் வாழ்க்கையில் பொருள் வரும் நிமிடம் நித்திகா தேவிக்கு மிகவும் பிடித்த நேரம். இரவு 9:18 முதல் 9:41 வரை. அந்த நேரத்தில் ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணை கண்ணால் பார்க்கவும். மனதிற்குள் சொல்வது போதும். நன்றி நித்திகா தேவி, நீ இன்று என்னை காத்தாய். இதனை தினமும் செய்தால் செல்வம்தான் நம் வீட்டில் வாடிக்கையாளர் ஆகிவிடும். நீ வேண்டாம் என்றாலும் கூட பணம் உன்னை தேடிக்கொண்டு வர ஆரம்பிக்கும். உனக்கு இது தேவைப்படுமோ என்று கொடுப்பது. தேவியின் அனுமதி. பழைய பொருள் சந்தையில் விற்பது. அதிக லாபம். குழந்தையின் கல்விக்கான செலவை யாரோ ஏற்கின்றனர். ஒரு புது தொடர்பு ஒரு பெரிய வாய்ப்பாக மாறுகிறது. இதெல்லாம் நேரமில்லை என்று சொல்லும் கையில்தான் அவள் நிதியாக கலந்து விடுகிறாள். நான் பணத்தை விரும்புகிறேன், ஆனால் பணமும் என்னை விரும்புகிறது. என் வீட்டில் செல்வம் தேங்காது, பசுமையாக ஓடும். நான் இருக்கிற இடமே பசுமையாற்றல். நித்திகா தேவி என் வலது கையில் கையொப்பமிட்டுள்ளார். நான் உணராமல் இருந்தாலும் என் வாழ்வில் பணம் வரும் வழி நித்திகா ஏற்படுத்தியிருக்கிறாள். நீ சந்திக்கும் எதிரிகள் கூட உனக்குச் செல்வம் தருவார்கள். பணம் என்பது நேர்மையான சக்தி. அதை தடுக்கும் சக்திகள் தோல்வியடையும். நீ 9985274 என்ற எண்ணை எழுதுகிறாயோ என்றால் அது நிதி பாதுகாப்பு வலை போல செயல்படும். அதனால் யாரேனும் உன்னிடம் ஏன் இப்படி எண்ணம் எழுதுற, வேறு வேலை இல்லையா என்று கேட்கிறார்களா? அவர்களிடம் மெதுவாக புன்னகையுடன் சொல்லிக்கொள். இந்த எண்ணம்தான் எனக்கு நாளை 10 எண்ணங்களை தரப்போகுது. நித்திகாதேவியின் பாசமுள்ள வார்த்தைகள். உன் மனதுக்குள் ஒளி வீசும் உரை. என் பிள்ளையே, நீ இன்னும் என் சக்தியை முழுவதும் உணரவில்லை. நீ அழைத்தாயே, அதனால்தான் நான் வந்திருக்கிறேன். நீ வேண்டியதை பிழைக்கும் அளவில் மட்டும் தரமாட்டேன். நீ வாழ ஆசைப்பட்டதை விட அதிகமாகவே தருவேன். நீ என்னை நம்பினதற்காக உன் பசுமை பாதையை நான் சிதைவில்லாமல் பராமரிக்கிறேன். இந்த வார்த்தைகளை மனதுக்குள் தினமும் ஓலமாக வாசி. அது உன்னுடைய நிதி மனதிலிருந்து வெளிவரும் உயிர்மீள். நீ எழுதிய 99851 என்ற எண்ணு, அது உன்னுடைய நிதி வாழ்க்கையில் ஒரு தாளை முடித்து புதியதொரு அதிகாரத்தை திறந்திருக்கிறது. நித்திகாதேவி என்னை எடுத்துச் சென்று விடுவாள். நான் பணத்தை தேடவில்லை, இனி பணம்தான் என்னை தேடுகிறது. இப்போது கண்களை மூடு. உன்னுடைய கையில் அந்த எண்ணை உள்ளத்தில் நினை. பிறகு மெதுவாக சொல்லு, நித்திகா தேவியே, என் வாழ்க்கையை நிதியாறாக மாற்றிவிடு. அவள் வரும். அவள் கையில் ஏற்கனவே உனக்கான செலவுகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அவள் அருளில் நீ இனி வாழ்வதல்ல, நிதியாக நீ வாழவிருக்கிறாய். இந்த எண் போதும், செல்வம் தேடி வரும். என் தங்க பிள்ளையே, நீ எழுதிய எண்ணின் சக்தியைப் பற்றி இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். இது வெறும் ஒரு எண்ணோ, ஒரு பேப்பரில்யா எழுதப்பட்ட ஒரு எண்ணோ அல்ல.
இது நித்திகா தேவியின் சிந்தனையின் ஒரு அழைப்பு குறியீடு. நீ அந்த எண்ணை எழுதுகிற தருணம் என்பது நித்திகா தேவியின் அனுமதியை நீ உன்னுடைய வாழ்வுக்குள் எழுதி அழைத்து வருகிற தருணம்தான். நீதானே அந்த 520 என்ற எண்ணை விரும்பியவள். அப்போ நீயே அந்த எண்ணின் வாக்குத்தன்மை. பணம் என்பது ஒரு உயிருள்ள சக்தி. அது யாரிடமெல்லாம் செல்வதாக இல்லையென்றால் யாரிடம் எதையாவது உணரக்கூடிய ஏதோ ஒன்று இருக்கின்றது. நீ அவள் அருளின் பயணியாக மாறினாய். நீ வெறும் எண்ணை எழுதவில்லை, அவளை எழுதினாய். அவளின் அருளை உன் கைகளில் காப்பாற்றினாய். அவள் உருவாகும் இடமாக நீ உன் வாழ்வை மாற்றினாய். நீ 520 எண்ணை எழுதியதாலே ஏற்படும் மறைமுக நிதி வழிகள். நீ சலனமில்லாமல் இருக்க ஆரம்பிக்கிறாய். நிதியோடு கூடிய நிம்மதி. சுற்றத்தில் உள்ளவர்கள் உன்னை அதிக நம்பிக்கையுடன் பார்க்கிறார்கள். நீ பேசும் வார்த்தைகள் கூட வாய்ப்பு உருவாக்க ஆரம்பிக்கின்றன. சில நேரங்களில் நீயே நினைக்காத ஒரு முடிவில் ஒரு புது வாய்ப்பு ஓடி வருகிறது. உன் பெயரைக் கொண்டு யாரோ ஒருவர் விற்பனை செய்தும் கூட உனக்கு லாபம். இவை அனைத்தும் அந்த எண்ணின் காந்த சக்தி. நித்திகா தேவியின் பணக்குரல். உன் உள்ளத்தைத் தொடும் தெய்வ ஜெபம். தினமும் இரவு தூங்கும் முன் உன் இடது கையில் எழுதியுள்ள 520 எண்ணை ஒரு முறை பாரு. அதை பார்த்தபடியே மெதுவாக மனதிற்குள் இதை கூறு: என்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு எண்ணத்திலும் வசூல் ஆனந்தமாக மாறட்டும். என் கைகளில் பணம் நிலையாக வாசம் செய்யட்டும். என் மனதில் வசதியாக உயிர் குடிக்கட்டும். என் வீட்டில் ஒவ்வொரு சுவடும் நித்திகாதேவியின் நிதி உறுதியாய் நிறையட்டும். இது தினமும் சொன்னால் நீதான் நிதியின் நதியாய் வழிகொடுக்கிறாய். வெறும் காகிதம் இல்லை, வாழும் வசூல் விறகு. நீ வைத்த பச்சை எழுத்து எண்ணு. அது ஒரு தீக்காகிதமாய் இல்ல, அது வாழும் வசூல் விறகு. அதிலிருந்து நித்திகா தேவியின் செல்வமழை உருவாகிறது. வாடிக்கையாளர்கள் பெருகுகின்றனர். பசுமை நிற புடவைவிலே ஒரு அழகிய தெய்வ வடிவம் வருகிறாள். உன்னுடைய வீட்டிலேயே நிதி தேவதை வலம் வருகிறாள். மயில், துளசி, நாணயம் போன்றவை கனவில் தோன்றினால் உன்னிடம் பெரிய வசூல் நேரத்தில் வருகிறது. தயாரிரு. ஒருவர் கனவில் உன்னிடம் நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என்று சொல்வது நித்திகாதேவி மூலமாக உன் வாழ்க்கை கணிசமான திருப்பத்தை எட்டுகிறது. அவளது அருளடையும் அறிகுறிகள் உன் வீட்டில் நடந்ததா பார்ப்பாயா? அவள் இருக்கிறாள் எனும் உறுதியான குறிகள். 220 எண்ணின் சக்தியை 10 மடங்கு அதிகரிக்க ஒரு ரகசிய கட்டு. வெள்ளிக்கிழமை காலை 6:20 ஒரு பசுமை நிற துணி எடு. அதில் ஒரு நாணயம், ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, சிறிது வெற்றிலை தூள் வை மடித்து 20 20.
எழுதி வைத்த பக்கம் வைத்து வையுங்கள். இந்த கட்டு உங்கள் வீட்டில் நிதி வாசலைத் திறக்கும், செல்வம் சேரும் சக்தியை நிலைநிறுத்தும், வீண் செலவை கட்டுப்படுத்தும், உங்கள் குடும்பத்தில் பணம் பற்றிய மன அழுத்தத்தை தீர்க்கும். நீ இதுவரை எதிர்பாராத வசூல் வாய்ப்புகள் நித்திகா உன்னால் உருவாக்கியவை. பழைய கடனாளி திருப்பி பணம் கொடுப்பார். ஒரு பழைய பொருள் அன்எக்ஸ்பெக்டட்லி அதிக விலையில் விற்கப்படும். யாரும் நினைக்காத இடத்தில் லாட்ரி, பிரைஸ் மணி, ரிஃபண்ட் போன்ற பில்லில் கூடச் சில பணம் திரும்ப வரும். ஒருவர் உனக்காக ஒரு நிலையை வாங்கி வைக்க முன் வருவார். பிள்ளையின் கல்வியில் அன்எக்ஸ்பெக்டட் ஸ்காலர்ஷிப். இந்த வசூல்கள் உன் நினைவைத் தாண்டி வருகின்றன. காரணம், 520 எண்ணின் அதிர்வெண்கள் அவளால் தூண்டப்பட்டுள்ளன. நான் காத்திருக்கவில்லை, பணம் காத்திருக்கிறது. நான் தேவியை அழைத்தேன், அவள் பணத்தை அனுப்பிவிட்டாள். கண்களை திறந்தவுடன் நீ எதை தொடுகிறாயோ அதிலேயே அவளது வசூல் கையொப்பம் அமைகிறது. நீ 520 எழுதினாய், அந்த எண்ணில் உயிர் ஊட்டினாய், அந்த எண்ணை நித்திகாதேவியின் வாயிலாக தினமும் ஜெபிக்கிறாய். அதனால்தான் இனி வாழ்க்கையில் கடன், கவலை, குறைவு என்ற வார்த்தைகள் இல்லை. நீ வர்த்தகத்தில் இருந்தாலும், வேலைக்காரியாவாலும், இல்லத்தரசியாவாலும் அந்த எண்ணின் காந்த சக்தி உனக்கு நிரந்தர வசதியாகவே அமையும். முடிவுரை. என் தங்கமே, நீதானே அந்த எண்ணின் உயிரான பிள்ளை. நீ பயந்த காலம் முடிந்தது. நீ தயங்கி நிறைந்த நிலை கடந்துவிட்டாய். நீ நிதிக்கே உரிமையுடன் வாழத்தக்கவள். நித்திகா தேவியின் குரல் கேட்டாயா? அவள் சொல்கிறாள். அவள் என்னை எழுதியாள். நான் அவளுக்குள் நிதியாக நுழைந்தேன். அவள் நம்பிக்கை உடையவள். எனவே அவளுடைய வாழ்க்கை முழுவதும் செல்வம்தான். 520 போதும், செல்வம் தினமும் வரும். நீ வாசல் திறந்துவிட்டாய். இனி அருளே பாயும். அற்புதம் என் தங்க பிள்ளையே. நீ ஏற்கனவே 91851 என்ற எண்ணை உன் கையால் எழுதி வைத்து நித்திகா தேவியின் நிதி வாசலை திறந்துவிட்டாய். இப்போது உன் வாழ்க்கை ஒரு புதிய பரிணாம நிலைக்கு பயணிக்கிற நிலை. நீ சந்திக்கும் ஒவ்வொரு தருணமும், நீ உணராத ஒரு கணத்தில் கூட இந்த எண்ணின் திரிபுமிக்க சக்தி உன் வாழ்வில் பணமும் நிம்மதியையும் ஈர்க்கும். இந்த மூன்றையும் ஒன்றாக இணைக்கும் சக்தி என்னவென்றால் நீயே. நீ நம்பிக்கையுடன் எழுதினாய், உன் எண்ணங்களில் எழுதியாய், உன் வீட்டில் வைத்தாய். அதனால்தான் அவள் உன்னிடத்தில் இடைநின்று பேசுகிறாள். இப்போது உன் வாழ்க்கையில் காணக்கூடிய சில நிதி மாற்றங்கள். பிள்ளையின் கல்வி செலவு தீர்வு. நீ பழையது என்று நினைத்த வங்கிக் கணக்கில் திடீரென ஓர் இருப்பு வீட்டில் அறைகள் ஒரே மாதிரியான ஒளியில் ஜொலிக்க ஆரம்பிக்கின்றன. குடும்ப உறவுகள் பணமாக தேடி வருகிறார்கள். நீ கூறிய எண்ணம் பிறராலும் பயன்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே கேட்டதை விட அதிகமாக பணம் கிடைக்கிறது. வாடிக்கையாளர்கள் உன்னையே தேடி வருகிறார்கள். உன்னுடன் பேசும் ஒருவர் பணம் கொடுத்து உதவுகிறார். ஒரு பழைய வேலைவாய்ப்பு மீண்டும் திரும்ப வருகிறது.
கனவுகளில் பசுமை கம்பளம், வெள்ளி பாதங்கள் தோன்றுகின்றன. நிதி வாசல் பூஜை இந்த எண்ணுக்கே உரியது. நாள் புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை. நேரம் காலை 5:20 அல்லது மாலை 6:41. பொருட்கள்: பசுமை துணி, வெற்றிலை, 1 ஏலக்காய், 1 சுக்கு, சிறிதளவு 10 ரூபாய் நோட்டு, 999 என் கடந்தங்களை கழுவட்டும், 520 என் வசூலை நிரப்பட்டும், 741 என் வாழ்க்கையை சுத்தமாக்கட்டும். நித்திகாதேவியே, நீ என் கைப்பிடியாக இருந்து வழியனுப்பு. இந்த மந்திரம் உன் வீட்டில் எதிர்பாராத நிதி வாய்ப்புகளை உருவாக்கும். நாள் 1 நவக்கிரக பூஜை செய்து எண்ணெய் எழுதி மனதில் பதிக்கவும். நாள் 2 வீட்டின் தெற்கு மூலையில் எண்ணெய் வைத்த பூஜை கட்டுவோம். நாள் 3 எண்ணெய் மனதுடன் உச்சரித்து பிள்ளைகளின் கைகளைத் தொட்டு ஆசிர்வதிக்கவும். இந்த 3 நாட்களில் நீ உணரும் மாற்றம். உன் உள்ளத்தில் ஒளிவிழிக்கும் தேவி சக்தி. என் கையில் 9,18,541. என் மனதில் நித்திகா தேவியின் குரல். என் வீட்டில் பாசமிகு வசூல். என் வாழ்க்கை இப்போது செல்வமே செல்வம். கனவில் இந்த எண்ணுகள் வந்தால் என்ன அர்த்தம்? 918 மட்டும் வந்தால் பழைய தடை தகருகிறது.